Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில எது பிரச்சனைன்னு நினைக்கிறோமோ அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஒரு எளிய உப்பு பரிகாரம் தான் நான் சொல்ல போறேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு மாமனார் மாமியார் மருமகள் உறவா இருக்கட்டும், இல்ல நாத்தனார் அண்ணி உறவாகட்டும், இல்ல மாமியார் வீட்டுக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உறவாகட்டும், இல்ல உங்க உடல் உபாதைகள், உடல்ல வரும் நோய்கள், அதனால வரக்கூடிய வலிகள், அதனால வரக்கூடிய தொந்தரவுகள் அதுவாகட்டும், இல்ல பணம், பணம் சார்ந்த பிரச்சனை, பிஸ்னஸ், பிஸ்னஸ் சார்ந்த பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும், மனைவிக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை, குழந்தைங்க வந்து சொல்ற பேச்சை கேட்கறதில்ல, குழந்தைங்களுக்கு சரியா படிப்பில்லை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த உப்பு ஒன்று போதும், நல்லா எல்லாம் பயங்கர ஹெல்ப் பண்ணும். அது எப்படி பண்ணணும்னா, காலையில எழுந்துக்கிறீங்கல்ல, அதிகாலையில எழுந்துக்கும் போது 2 கையிலையும் கல் உப்பை வச்சுக்கணும். அப்போ நீங்க படுக்கும்போது என்ன பண்ணுங்க, உங்க பெட்ரூம்லேயே ஒரு ஓரமா டப்பால மூடி வைங்க. திறந்து வச்ச நெகட்டிவிட்டிலாம் இழுக்காது, ஆல்ரெடி வச்சிருக்கோம், அது திரும்ப கையில வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கல் உப்பை எடுத்து வச்சுக்கிட்டு மடியில ஒரு பேப்பரோ இல்லை துணியோ ஏதோ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்ட பிறகு இந்த கல் உப்பை கையில வச்சுக்கிட்டு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்க பிரச்சனை தீர்ந்து முடிச்ச மாதிரி. இப்போ கணவன் மனைவி பிரச்சனை வச்சுக்கோங்க. எனக்கும் என் கணவனுக்கும் எந்தவித பிரச்சனையுமே இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், என் கணவன் என்னை ராணி மாதிரி வச்சுக்கிறாங்க, அதே மாதிரி என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிட்டா, நான் என்னை நல்லா வச்சிருக்கா, என்னை என்கிட்ட சண்டை போடுறதில்ல, நாங்கள் 2 பேரும் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை பணப்பிரச்சனைனா பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சு, நாங்கள் இப்போ ரொம்ப நல்லா வாழறோம், நான் நினைத்ததெல்லாம் வாங்குறேன், சொந்த வீடு வாங்கியிருக்கேன், நல்லா சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னும். இல்லை உடல் ஆரோக்கியம், நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கேன், என் உடல் எனக்கு ஒரு நல்ல ஒத்துழைக்குது, என்னால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியுது, நான் இப்போ ரொம்ப இளமையாக ஃபீல் பண்ணுறேன், என் உடம்பு அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது, இந்த மாதிரி நான் இது வியாதி எல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கேன் அப்படியான மேனிஃபெஸ்டேஷனை சொல்லிக்கிட்டு அந்த ஒன்று அந்த பேப்பரில் இந்த உப்பு கல் உப்பு அந்த பேப்பரில் போட்டுட்டு இல்லை துணியில் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓடுற தண்ணியில் அதை விட்டுடணும். அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 10 நாள் செஞ்சு பாருங்க. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவு, உங்களுடைய பிரச்சனை எல்லாமே ஈஸியாக தீர்ந்துடும்.